அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்வை மாற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த பதிவுல நம்ம கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள், குடும்பத்தை பிரிஞ்சு, குடும்பத்தை சிதைச்சு, குடும்பத்துடைய சந்தோஷத்தை மறந்து, ஏன் குடும்பம்ங்கிறதையே மறந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த பரிகாரம் செய்யறது மூலமா வாழ்க்கைய சந்தோஷமா வாழ முடியும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான பரிகாரம் இந்த பரிகாரம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கனப்பொழுதுல ஒரு சந்தோஷம் கிடைக்காதா? ஒரு தூக்கத்துல கூட நிம்மதியான தூக்கம் இல்லையே, கனவுல கூட நல்ல கனவு வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பீங்க. கனவிலும் கூட பிரச்சனையை சந்திக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல கேது பகவான் குடும்பத்தை கெடுத்துட்டார், சனி பகவான் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டார், குரு பகவான் வாழ்க்கையில எந்த பக்கம் திரும்புறதுன்னு தெரியாம வாழ்க்கையை திருப்பி வச்சிருக்கார். ஒரு நேர்மையான கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா குடும்ப வாழ்க்கை சிதஞ்சு போயிருக்கும். சிலருக்கு வேலையில ரொம்பவே படுத்தும். உங்களுக்கு ஒன்பதுல என்னதான் குரு இருந்தாலும் அந்த குருவின் தாக்கம் ஓரளவுக்கு இருக்குமே தவிர ஜென்ரலா கன்னிராசி அன்பர்கள் சாப்பிடுற சாப்பாட்டுல கூட சந்தோஷம் இல்லாம இருக்காங்கிறது தான் உண்மை. கல்வியில முன்னேற முடியாம தவிக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு கல்வி பெரிய டாஸ்கா இருக்கும். கல்வியில படிக்கிறதும் சரி, அதுல வெற்றி பெறுவதும் சரி மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நேரம் சந்தோஷம் கிடைச்சிராதான்னு ஏங்குறீங்க பாருங்க. அந்த ஏக்கமும் உங்களுடைய துக்கமும் உங்க மனசுல கொடுக்கக்கூடிய வலியும் வேதனையும் அதிகம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில வேலை வாய்ப்புங்கிறது கிடையாது. ஒரு ஏக்கம் வரும் பாருங்க மனசுல. சுத்தி உள்ளவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, சுத்தி உள்ளவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கு, ஆனா நமக்கு நேர்மை இருந்தும் இறை பக்தி இருந்தும் கஷ்டப்படுறோமே அப்படிங்கிற ஒரு வலி வேதனை அதிகம். எவ்வளவோ பேர் எவ்வளவோ பரிகாரம் சொல்லிட்டாங்க, போகாத கோவில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல, ஆனா எதுவுமே எனக்கு பலன் கொடுக்கவே இல்லை, இனிமே எந்த பரிகார வீடியோஸும் பார்க்க மாட்டேன், ஜோதிட பதிவுகளே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு கூட ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் வைராக்கியமா இருக்கலாம். ஆனா அந்த மாதிரி இருக்காது இந்த பதிவு. இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்வை மாற்றும், கட்டாயமா மாற்றும். இந்த பரிகாரத்தை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை நூறு சதவீதம் இருக்கும். உங்க அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்குறீங்க, தேவையில்லாத நபர்களால ஏமாற்றப்பட்டுட்டீங்க, வாழ்க்கையில நம்பிக்கை துரோகத்தை பார்த்துட்டீங்க, பணம் கொடுத்து வராம இருக்கு, மனசுல ஒரு வலி ஏற்பட்டு அந்த வலிக்கு மருந்து தேடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க தூக்கி விட்டவங்களே உங்களுக்கு துரோகம் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு வலி வேதனை மனசுல இருக்கும் பாருங்க. இறை வழிபாட்டை தாண்டி தான தர்மங்கள் செஞ்சும் பலன் இல்லாம இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களா இருக்கட்டும், உழைக்கும் வேலைக்கு கூட மரியாதை இல்லை, உழைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைங்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் டஃபா இருக்கும். எல்லாருமே ஏமாத்துறாங்க, சுத்தி உள்ளவங்க நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, அன்புனால ஏமாத்துறாங்க. உங்களுக்கு ஒரு விமோச்சனம் இந்த பரிகாரம் நிச்சயம் கொடுக்கும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கன்னிராசி அன்பர்கள் உங்களை சுத்தி உள்ளவங்க கிட்ட கொஞ்சம் லிமிட்டடா பழகுங்க. அடுத்தவங்க உதவுவாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களால எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையோட இருங்க. யார் வாழ்க்கையில தூக்கி விட்டாலும் சரி, யார் பரிகாரங்கள் சொன்னாலும் சரி, ஆனா இந்த பரிகாரம் பண்றது மூலமா உங்க தோஷங்கள் நீங்கும், உங்க தொந்தரவுகள் நீங்கி பாசிட்டிவ் அதிகமாகும். முதல்ல நீங்க பிறந்த தேதி, ஆங்கில மாதப்படி நீங்க பிறந்த தேதி என்னவோ அதே தேதி அன்னைக்கு தேய்பிறையில ஏழு தீபம் ஏத்தணும். உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஐந்தாம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா தேய்பிறையில ஐந்தாம் தேதி, ஆங்கில மாதப்படி ஐந்தாம் தேதி எப்ப வருதோ அன்னைக்கு ஏழு தீபம் ஏத்தணும். அடுத்து இரண்டாவதா நீங்க எந்த கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமை வரும் அன்னைக்கு இருபத்தி ஒரு டுவெண்ட்டி ஒன் கவுண்டிங்ல விளக்கேத்துங்க. உதாரணத்துக்கு நீங்க இப்போ புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்கன்னா தேய்பிறையில புதன்கிழமை வரும் தினத்துல இருபத்தோரு தீபம் ஏத்தணும். அடுத்து மூன்றாவதா பௌர்ணமி அன்னைக்கு இருபத்தோரு தீபம் ஏத்தணும். இந்த தீபத்தை நீங்க வீட்டுல ஏத்தக்கூடாது, கோவில்ல தான் ஏத்தணும். எந்த கோவில்ல வேணாலும் ஏத்தலாம். முருகர் ஆலயமா இருக்கலாம், சிவாலயமா இருக்கலாம், அம்மன் ஆலயமா இருக்கலாம். அதே மாதிரி எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்தலாம் விளக்கேத்த. திசையும் எந்த திசை வேணாலும் பார்த்து ஏத்தலாம். ஆனா தெற்கு திசை மட்டும் வேண்டாம். ஒருவேளை நீங்க பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒரே நாள்ல வந்துருச்சு அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க புதன்கிழமையில பிறந்திருக்கீங்க, நீங்க ஐந்தாம் தேதி பிறந்திருக்கீங்கன்னா ஒரு சில மாதங்கள்ல புதன்கிழமை அன்னைக்கு ஐந்தாம் தேதி சேர்ந்து வந்துடுச்சு அப்படின்னா அப்படி இருக்கவங்க மட்டும் அன்னைக்கு இருபத்தி ஏழு தீபம் ஏத்துங்க. அதாவது தனியா ஏத்துறதா இருந்தா ஏழு பிளஸ் இருபத்தி ஒன்று கவுண்டிங்ல ஏத்தணும். ஆனா சேர்த்து ஏத்துறதா இருந்தா ஒரே நாள்ல வர மாதிரி இருந்தா இருபத்தி ஏழு தீபம் ஏத்தணும். இதுக்கு ஆர்டர் எல்லாம் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் நீங்க பிறந்த தேதி, அடுத்து நீங்க பிறந்த கிழமை, அதுக்கப்புறம் பௌர்ணமி, இப்படி ஆர்டர் எல்லாம் கிடையாது. எது ஃபர்ஸ்ட் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஏத்திக்கோங்க. எப்ப வேணா ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப நீங்க ஐந்தாம் தேதி பிறந்திருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐந்தாம் தேதி தேய்பிறையில வரல அப்படின்னா அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். நீங்க பிறந்த கிழமை தேய்பிறையில வந்தா அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஏத்திடுங்க.
அடுத்து இப்போ பௌர்ணமி வருதுன்னா அது ஃபர்ஸ்ட் ஏத்திருங்க. இப்படி ஆர்டர் மாத்தி கூட பண்ணலாம். கரெக்டாக ஆர்டராக தான் வரணும். ஃபர்ஸ்ட் பிறந்த தேதி, அடுத்து பிறந்த கிழமை, அடுத்து பௌர்ணமி, இப்படி ஆர்டர்லாம் ஒன்றும் இல்லை. எது முதல்ல வருதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த ஏழு தீபம், அதாவது பிறந்த கிழமையாகட்டும் பிறந்த தேதியாகட்டும், இந்த தீபமெல்லாம் நீங்கள் பகல் நேரத்தில் கூட ஏற்றிக்கலாம். மாலை வேலை சிறப்பு. ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றக்கூடிய இருபத்தி ஓரு தீபம் நிச்சயமா இரவு நேரத்துல தான் ஏற்றணும். மாலை வேலை அல்லது இரவு வேலை விசேஷம். நீங்க முதல் ஏழு தீபம் ஏத்துறீங்க இல்லையா பிறந்த தேதி அன்னைக்கு, அந்த ஏழு தீபம் ஏற்றும் போது திருமண தடை, குடும்பம் சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே நீங்கும். அடுத்து இரண்டாவதா ஏற்றக்கூடிய இருபத்தோரு தீபம், நீங்க பிறந்த கிழமையில ஏற்றக்கூடிய தீபம். அப்போ உங்களுக்கு உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா அதுக்காக நீங்க வேண்டிக்கலாம். அடுத்து மூன்றாவதா பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபம். அப்போ நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் செல்லணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. ஒரு சிலருக்கு தேதியும் கிழமையும் சேர்ந்து வருது இல்லையா, இருபத்தி ஏழு தீபம் அன்னைக்கு ஏத்துவீங்க இல்லையா, அப்போ எல்லாத்தையும் சேர்த்தே நீங்க வேண்டிக்கலாம். இது குலதெய்வ கோவில்ல வேணாலும் பண்ணலாம், மலை கோவில்ல பண்ணலாம், எங்க வேணா ஏத்திக்கோங்க. கோவில்ல ஏத்துங்க, வீட்டுல மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒரு பரிகாரம். வீட்டுல செஞ்சீங்கன்னா திரும்ப ரிவர்ஸ் ஆகும். எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க, நெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு விளக்கு ஏத்தும் போதும் ஒரு வேண்டுதல் கண்டிப்பா வைங்க. இப்போ எந்த பரிகாரம் பண்றதா இருந்தாலும், மூன்று பரிகாரம் சொல்லியிருக்கோம் இல்லையா, இதுல எந்த பரிகாரம் பண்றதா இருந்தாலும் முதல் மூன்று தீபம், அதாவது நீங்க ஏற்றக்கூடிய முதல் தீபம் உங்க குலதெய்வத்தை நினைச்சு இருக்கணும். இரண்டாவது தீபம் விநாயக பெருமானை நினைச்சு இருக்கணும். மூன்றாவது தீபம் முருகப்பெருமானை நினைச்சு இருக்கணும். அடுத்த எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏத்துறீங்க இல்லையா, ஏழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு எதுவா இருந்தாலும் சரி, மற்ற தீபங்கள் ஏற்றும் போது உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு நீங்க விளக்கேற்றலாம். இதை வாழ்க்கையில ஒரு முறை தான் பண்ணணுமானா கண்டிப்பா கிடையாது. ரிப்பீட் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் தாராளமா ரிப்பீட் பண்ணலாம். மாதா மாதம் வரக்கூடிய தேய்பிறையில நீங்க உங்க பிறந்த கிழமை வரும், மாதா மாதம் பௌர்ணமி வரும், தாராளமா இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆனா கண்டிப்பா ஆர்டர் கிடையாது, ஆர்டரா தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கிழமையும் பௌர்ணமியும் மாதா மாதம் உங்களுக்கு வரும். ஆனா தேதி மட்டும் மாதா மாதம் கண்டிப்பா வர வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு இதை பண்ணி கண்டிப்பா நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும், பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலர் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, நல்லாவே போகுது, முன்னாடி இருக்கிறத விட இந்த பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் லைஃப்ல நிறைய சேஞ்ச் பார்த்துருக்கேன், இதை நான் ரிப்பீட் பண்றேன்னா தாராளமா பண்ணுங்க, நல்லதுதான். இந்த பரிகாரம் பண்ண நிறைய கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கை நிறைய மாற்றங்களை பார்த்திருக்கு. திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வாழ்க்கை, இது எல்லாத்துலயுமே நிறைய மாற்றங்கள் இருந்திருக்கு. குறிப்பா பொருளாதார முன்னேற்றம், படிப்பு, ஏன் அவங்களுடைய குழந்தை பாக்கியத்துல கூட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கு. ஏன்னா ஜென்ரலாவே பௌர்ணமி தினத்துல இரவு நேரத்துல தீபமேற்றி வழிபாடு செய்யும் போது நினைத்தது கிடைக்கும், எதிர்பார்த்ததை தாண்டி நினைத்தது நடக்கும். அவ்வளவு பெஸ்டான விஷயம் இந்த பரிகாரம் பண்றது மூலமா உங்க லைஃப்ல நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும். மத்தவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.